அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் இன்றைக்கி ஒரு மாடு கன்றுக்குட்டி போட போகுதுங்க.
ஆஹா.
ஆல்ரெடி நேற்று ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டுச்சு, அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் நான் பாட்டுக்கு இருந்தேன். என்னடா வீட்டில் ஒருத்தரையும் காணுமேன்னு கேட்டதுக்கு மாடு கன்றுக்குட்டி போடுது, எல்லாம் அங்கே மாட்டுக்கிட்டே இருக்காங்கன்ட்டாங்க. சரி நம்ம மட்டும் எதுக்கு வீட்டில் இருக்குன்னு நானும் அடிச்சு பிடிச்சி மாட்டுக்கிட்ட ஓடியாந்துட்டேங்க. நேற்று தான் ஒரு மாடு கன்றுக்குட்டி போட்டுச்சு, அதுக்குள்ளே கன்றுக்குட்டி போடுற மாடு எந்த மாடு நானும் அடித்து பிடிச்சி வேகமாக ஓடி வந்து பார்த்தா நம்ம ஃபார்முக்கு புதுசாக வந்த ஒரு அக்கா தான் கன்றுக்குட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவங்க இந்த மாடு வயிறு வலியில் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்துச்சு, படுக்கவே இல்லை. நான் வர்றதுக்கு முன்னாடி படுத்துருந்துச்சா, அந்த பனிக்குடமெல்லாம் வந்துருச்சு. நான் வரும்போது நின்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து கூட கொஞ்சம் பயந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. சரி வீடியோ கட் பண்ணிவிட்டு நம்ம ஓரமாக போய் உட்காருவோம், அப்போயாவது படுக்குதான்னு பார்ப்போன்னு நானும் ஓரமாக போய் உட்காந்துட்டேன். சரி நம்ம தள்ளி வந்தாலாவது பார்த்து பயப்படாமல் அமைதியாக படுத்தாக்கா கன்றுக்குட்டியை நல்லபடியாக போட்டுருவாங்கன்னு பார்த்தா எம்பிட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். விடிய விடிய நாங்கள் இவங்க கிட்டத்தில் உட்காந்துருந்தது தான் மிச்சம். பாருங்கள் அந்த அக்கா எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. டென்ஷன் அந்த அக்காவுக்கு இல்லை, எங்களுக்கு தான் பயங்கர டென்ஷனாக இருந்துச்சு. என்னடா பனிக்குடமெல்லாம் வந்துருச்சே, இன்னும் அந்த அக்கா கன்றுக்குட்டி கால் கூட வெளியில் தெரியலையேன்னு.
Oh no!
பனிக்குடம் வந்ததுக்கப்புறம் மாடு கொஞ்ச நேரம் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு வயிறு வலியில். அப்புறம் வலியே இல்லாத மாதிரி கம்முன்னு நின்றுக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தோம், என்னடா மாட்டுக்கு வலி வந்த மானைக்கு இருந்துச்சு, இப்போ வலியே இல்லாமல் சுத்தமாக கம்முன்னு நிற்கிதே அப்படின்ட்டு கொஞ்சம் பயத்துலேயே தான் இருந்தோம். ஆனால் இந்த அக்கா எவ்வளோ ஜாலியாக சொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சொரிங்க சொரிங்க, நீங்கள் நல்லா சொரிஞ்சுக்கோங்க. நான் வேணால் சொரிஞ்சு விடட்டுமாக்கா கொஞ்சம் நேரம்? மாட்டுக்கு கொஞ்சம் ஆதாரம் கொடுத்தோன்னா மாட்டுக்கு வயிறு வலி கூடுன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னாங்க. உடனே என் தம்பி போய் கொஞ்சம் ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி புண்ணாக்கு போட்டு கொண்டு வந்து வச்சான். நல்லா குடிச்சிருச்சு. குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் பெயின் கூடுற மானைக்கு இருந்துச்சு. திரும்ப பழைய மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு மாடு. ஒரு இடத்துல நிற்க முடியல, அதால் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. எங்கள் அப்பா சொன்ன மாதிரி மாட்டுக்கு கொஞ்சம் தண்ணி காமிச்சதுக்கப்புறம் கன்னுட்டியோட கால் ஒரு வழியாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு. சப்பாடி கன்றுக்குட்டி கால் வெளியில் தெரியுது, இனி மாடு படுத்தா கன்றுக்குட்டி போட்டுரும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம். ஆனால் மாடு படுக்கவே இல்லை, சும்மா நின்றுக்கிட்டே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மாட்டுக்கு வலியெல்லாம் அதிகமாக வந்துருச்சு. ஆனால் மாடு படுக்காமல் சும்மா சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இந்த மனைக்கே தான் கன்றுக்குட்டி கால் வெளியில் வந்துச்சு.
போனால் மாடு ஆடும்.
ஒரு வழியாக மாடு படுத்துருச்சுங்க. படுத்ததுக்கப்புறம் கன்றுக்குட்டியோட ரெண்டு கால் கன்றுக்குட்டியோட மண்டையெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ மண்டை வந்துருச்சுப்பா. ஆ வந்துருச்சு. அவனே வர சொல்லு, ராம்குமாரே வர சொல்லு, ராம்குமாரே வர சொல்லு.
எந்திரிச்சுப்பா. பா வா வேமா. ஃபுல்லாக வந்துருச்சு. தண்ணி எடுத்துட்டு வர ராம்குமார். தூக்குடா தூக்குடா.
கன்றுக்குட்டி வெளியே எடுத்ததுக்கப்புறம் அது மூஞ்சியெல்லாம் நல்லா உருவி விட்டுட்டு அந்த வாய்க்குள்ளே உள்ள அக்கியெல்லாம் நல்லா எடுத்து விடணும்.
தெரியல. என்ன கண்ணுட்டி? காலங்கண்டா?
கொட்டைடா
பொட்டை கண்ணுட்டியா?
அது சொல்லுவோம்.
ஆமாம், பொட்டை கண்ணுட்டி.
ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மாடு ஈத்து எடுத்தாச்சுங்க. நம்ம மாடு வந்து பொட்டை கன்றுக்குட்டி போட்டிருக்கு. இப்போ எங்கள் அப்பா வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு மூஞ்சியில் தண்ணியெல்லாம் தெளித்து அந்த அக்கியெல்லாம் நல்லா உருவி விட்டு அந்த வாய்க்குள்ளே மூக்குக்குள்ளே உள்ளதெல்லாம் நல்லா உருவி விட்டாங்க. காதில் உள்ள அந்த அக்கியெல்லாம் நல்லா எடுத்து காதெல்லாம் தட்டி விட்டாங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறோம்னா இந்த மனைக்கெல்லாம் அக்கியெல்லாம் உள்ளே போயிருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டோம்னா கன்றுக்குட்டிக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இதுலேயும் சில பேர் மாடு கன்றுக்குட்டி போட்டது இந்த கன்றுக்குட்டியோட கால் குழம்பெல்லாம் கிள்ளி விடுவாங்க. அது வந்து சிமெண்ட்டு தரையில் இருந்துச்சுன்னா அந்த மானைக்கு கிள்ளி விடுங்க. எதுக்குன்னா கன்றுக்குட்டி எந்திரிச்சு நிற்கிறதுக்கு நல்லா ஒரு கிரிப் கிடைக்கும். மண் தரையில் இருக்கையில் தேவையில்லை, கன்றுக்குட்டி வந்து நல்லா எந்திரிச்சு நின்றுக்கும் மண் தரையில். என் தம்பிக்காரங்கிட்ட ஒரு வேலை சொன்னால் செய்யவே மாட்டான் மக்களே. அதை செய்ய வைக்கவங்களையும் போதும் போதும் நாய் போயிடும்.
இருந்தா
போடா.
வேணாம் போய்
சரி வாடா.
அள்ளி தண்ணி அள்ளி ஊற்று அப்படிங்க மாட்டே.
நான் வேணா ஊத்துறேன் கொண்டா.
நீ இப்போ வீடியோ எடுக்க முடியல, வாடா.
கப்பை கீழே வச்சுக்கோப்பா, வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மோந்து ஊற்றுப்பா.
மண்டையை பிடிச்சி ஊற்றணும்.
நான் வேணா ஊத்துறேன்.
என் தம்பிக்காரன்ட்ட இந்த கன்றுக்குட்டி கொஞ்சம் தண்ணி கொடுக்கணும்டா வாடா அப்படின்னு சொன்னதுக்கு வரவே மாட்டேன்ட்டாங்க. சரி இதுக்கு மேலே இவனை நம்பினா கதையாகாதுன்ட்டு நானே ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் தண்ணியை மோந்து மோந்து ஊற்றி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன் இப்படி பிறந்த கன்றுக்குட்டிக்கு தண்ணி கொடுக்குறோன்னா, சில கன்றுக்குட்டி வந்து அந்த அக்கி கொஞ்சம் முழுங்கியிருக்கும், அது தொண்டைக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படி தண்ணி கொடுக்கையில அந்த தண்ணி அது முழுங்கையில் அந்த அக்கியும் சேர்ந்து உள்ளே போயிடும். அதுக்கு தொண்டையில் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
கொஞ்சம் வயிறு போட்ட சடங்கு நினச்சிருக்கேன்.
போதுமா?
ஊற்று உனக்கு ஊற்று.
ஆனால் இந்த மனைக்கு பிறந்த கன்றுக்குட்டிக்கு தண்ணி கொடுக்கையில பார்த்து கொடுக்கணுங்க. அது தெரியாமல் நம்ம மூக்கில் ஊற்றிட்டோம்னாலோ இல்லை நாசியில் ஏற விட்டுட்டோம்னாலோ கன்றுக்குட்டி பிழைக்கிறதுக்கே கஷ்டமாயிரும். அதனால் கேர்ஃபுல்லாக தான் இந்த மானைக்கு தண்ணி கொடுக்குறதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். யாராவது இனிமேல் இந்த மானைக்கு பிறந்த கன்றுக்குட்டிக்கு தண்ணி கொடுத்தாலும் அதை பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், பார்த்து கொடுங்க. இருந்தாலும் இந்த மேடம்க்கு இவ்வளோ தாய்ப்பாசம் ஆகக்கூடாதுங்க. அந்த கன்றுக்குட்டி மண்டையை தூக்க பார்க்குது, அது மண்டையை கூட தூக்க விடாமல் எப்படி வளைச்சி வளைச்சி நக்குதுன்னு பாருங்கள்.
மாடு கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் அதுக்கு வெல்லம் உப்பு அதெல்லாம் போட்டு சுடு தண்ணி வைங்க. வச்சதுக்கப்புறம் இந்த டானிக்கை கண்டிப்பான முறையில் கொடுங்க. இந்த டானிக்கை எதுக்குன்னா மாடு நஞ்சு கொடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா கிளியராக போடுறதுக்கு. இந்த டானிக்கை பேர் வந்து எக்ஸோபார்னு சொல்லுவாங்க. இது அளவு வந்து மாடு கன்றுக்குட்டி போட்டதும் ஒரு அரை பாட்டில் கொடுக்கணும். மீதி இருக்கிற அரை பாட்டில் வந்து மறுநாள் காலையில் கொடுக்கணும். இந்த டானிக்கை கொடுத்து கால் மணி நேரத்தில் மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் மூத்திர குடம்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்துருச்சு. அது வந்து உடஞ்சதுக்கப்புறம் மாடு கொடியும் ஒரு காவாசி, அதாவது நஞ்சு கொடியும் ஒரு காவாசி வரைய வந்துருச்சு. இந்த டானிக்கை கொடுங்க. அப்படி இல்லைன்னா வெண்டைக்காய் வைங்க. வெண்டைக்காய் வச்சாலுமே இந்த டானிக்கை கொடுக்கறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. நாங்கள் எப்பயுமே இந்த டானிக்கை தான் யூஸ் பண்ணுவோம் கன்றுக்குட்டி போட்ட மாடுங்களுக்கெல்லாம். நஞ்சு கொடி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போட்டிருக்கு. கன்றுக்குட்டி அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கன்றுக்குட்டி எந்திரிக்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தாங்க இவங்களோட பெரிய அக்கப்போராக இருக்கும். அங்கிட்டு போவாங்க, இங்கிட்டு போவாங்க. இவங்க போகிறத பார்த்து இந்த மாடுங்களும் ஒரு இடத்துல நிற்காம அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். இனி இவங்களை இந்த டைமில் சமாளிக்கிறது தான் பெரிய போராட்டமாகவே இருக்கும். போர்க்களத்தில் கூட சமாளிச்சிடலாம் போல், இவங்களை சமாளிக்கிறது பெரிய அக்கப்போராக இருக்கும்.
டப்புன்னு அடிக்குதே.
ஒரு வழியாக பயபுள்ள எந்திரிச்சு நின்றுச்சு. இப்போ பால் குடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. மாட்டு மடியில் குடிக்கிறதுக்கு பதிலாக எங்கிட்டெல்லாம் போய் முட்டிட்டு கிடக்குதுன்னு பாருங்க.
மடி எங்கே இருக்குது, அது எங்கே போய் குடிக்குதுன்னு பாரு. சேட்டை. ஹலோ மேடம், இங்கிட்டு பின்னாடி வாங்க.
பயவுலைக்கு பசி ரொம்ப ஓவராகி போச்சு போல். பார்க்க எங்களுக்கே பாவமாக போச்சு. சரின்ட்டு பிறகு எங்கள் அப்பாவே பிடிச்சி பால் விட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.